கிரியைகள் என்ன சாட்சி கொடுக்குது? ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னுடைய கிரியைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். என்ன சாட்சி கொடுத்தது என்று நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, இயேசுவானவரும் பிதாவானவரும் இரு வேறு நபர்கள் என்றா என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஏன் என்று சொன்னால், பிதாவை குறித்து பேசுகிறார், அவர் தன்னை குறித்து பேசுகிறார், தன்னுடைய கிரியைகளை குறித்து பேசுகிறார், தன் பிதாவின் நாமத்தில் வந்ததை குறித்து அவர் பேசுகிறார். அப்ப இது இருவேறு நபர்கள் என்கிற சாட்சியை கொடுக்கிறதா? இல்லை, ஒரே நபர் என்கிற சாட்சியை கொடுக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது அந்த யோவான் பத்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழுல இருந்து முப்பது வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வது ஒருவனும் அவைகளை என் கைகளிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது, நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இதான் சாட்சி. நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லுகிறதற்கு தான் அவர் இவ்வளவு காரியங்களை குறித்து அவர் பேசுகிறார். அப்ப நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம்னா இரு நபர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறாரா? அல்லது பிதா என்கிறவரும் நானும் வெவ்வேறு நபர்கள் அல்ல, ஒரே நபர் அவர்தான் வந்திருக்கிறார் என்பதை அவர் சொல்லுகிறாரா என்று நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், கொஞ்சம் அந்த வார்த்தையை நம்ம கொஞ்சம் அலசி பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை சொல்லுகிறதை பாருங்க. அவர் சொல்றாரு, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், எனக்குரிய ஆடுகள் என்னை பின்பற்றும், என்னை அறிந்து கொள்ளும், அவைகளுக்கு நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை என்கிற வார்த்தை முக்கியமான ஒரு வார்த்தை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வது. கவனிங்க, ஆண்டவராகிய இயேசு Christ சொல்றாரு, அவைகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அவைகளை எனக்கு தந்த பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை என்கிற வார்த்தையும், என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது என்கிறதனுடைய வார்த்தையும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேர் கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது என்பது அர்த்தமா, அல்லது என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது என்று சொல்லுகிறவர் என் பிதா பெரியவர், அவருடைய கையிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள கூடாது என்கிற வார்த்தையும் வெவ்வேறு வார்த்தைகளை என்று ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, மனிதனாக நின்று கொண்டு அவர் பேசுகிறார். என்னை பின்பற்றுகிறவன் நானே அவர் என்று அறிந்து கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும், அவனை என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா சொல்றாரு? தேவனாக அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் அவைகளை பறித்து கொள்ள முடியாது. அப்ப இந்த வார்த்தை இரு நபர்களை குறிக்கல. ஏன் அவ்வளவு தைரியமாக சொல்ல முடிகிறது என்னுடைய கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது என்று சொன்னால், ஒரு சாதாரண மனிதனா இருந்தா அவருடைய கரத்திலிருந்து பறித்து கொள்ளலாம். ஆனால் அவர் தேவாதி தேவனாய் இருப்பார் என்று சொன்னால் அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள கூடாது. அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். என்னை ஒரு சாதாரண மனுஷனா பாக்குறீங்க, என் பிதா பெரியவராய் இருக்கிறார், அவருடைய கரத்திலிருந்து அவைகளை பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. அர்த்தம் என்ன தெரியுமா? முப்பதாவது வசனத்தை அவர் சொல்றார், நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். நான் வேற, அவர் வேற அல்ல. அவர் உங்களை தெய்வமாக, அவரை தெய்வமாக நீங்க பார்க்கிறீங்க, பணிந்து கொள்றீங்க, வணங்குறீங்க, நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க. ஆனால் அவர் மனிதனாக வெளிப்பட்டு முன்பாக பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். என் கரத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. அர்த்தம் என்ன தெரியுமா? என் பிதாவின் கரத்திலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் முடியாது. ஏனென்று சொன்னால் தேவாதி தேவனுடைய கரத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. அப்ப இந்த வார்த்தையை நீங்க இணைத்து பார்க்கும் பொழுதுதான் முப்பதாவது வசனத்தினுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறேன், நான் வேறு அவர் வேறு அல்ல. என்னை தனியாக பார்க்காதீர்கள், அவரை தனியாக பார்க்காதீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால் தேவன் ஒருவராய் இருக்கிறார். அந்த தேவன் உங்களை ரட்சிப்பதற்காக அதரிசனமானவர் தரிசனமாகி நிற்கிறார் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தமாய் இருக்கிறது.